என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். நமக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சில நோய்களுக்கு குறிப்பாக சர்க்கரை நோய், ஹை உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம், thyroid பிரச்சனைக்கு சில நோய்களுக்கு பார்க்கும் பொழுது வாழ்நாள் முழுக்கும் தொடர்ந்து நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். மருந்துடைய பவர் குறையும் அல்லது அதிகமாகும். ஒரு மருந்துன்றது ரெண்டு மருந்து மூணு மருந்து ஆகும். இப்படி சில நோய்களுக்கு வந்து தொடர்ந்து மருந்து எடுத்துருக்கிறோம். இதில் அதாவது நிறைய பேருக்கு பார்க்கும்பொழுது இதெல்லாம் சைடு எஃபெக்ட் ஆகுமான்ற ஒரு பயத்தோடவே மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் மருந்து விட முடியாது. அப்படி தான் தைராய்டுன்ற ஒரு பிரச்சனைக்கு பார்க்கும் பொழுது இன்றைக்கி பார்க்கும்பொழுது அந்த டிசி டிஹெச்சிஹெச் என்ற அந்த பிரச்சனைக்கு அதிகமாகிறது குறையுமாகுது, இது ஏன் அதிகமாகுது ஏன் குறையுது அப்படின்ற ஒரு நாலேஜே இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் தொடர்ந்து மருந்து எடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து நம்ம சித்த மருத்துவத்தில் விடுதலை ஆக முடியுமான்னு முதல் thyroid வர்றதுக்கு முக்கியமான என்ன காரணன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த இங்கே பட்டாம்பூச்சி மாதிரி பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கக்கூடிய இந்த thyroid கிளாண்டு இதை மட்டும் தான் நம்ம கவனத்தில் வைக்கிறோம். ஆனால் இதுக்கு கூட வந்து பார்க்கும் பொழுது இதுக்கு ஏன் வந்து thyroid பாதிக்கப்படுதுன்னா, நம்ம மூளையில் செரட்டோனியம் அப்படின்னு கூடிய ஒரு சுரப்பியும் டொஃபாமின் அப்படி கூடிய சுரப்பியும் சரியாக வேலை செய்யாத பட்சத்தில் இந்த thyroid பிரச்சனை பாதிக்குது. குறிப்பாக நீங்கள் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே thyroid இருந்தாலும் பெண்களை தான் அதிகமாக பாதிக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் மன அழுத்தம். அவங்க வந்து பார்க்கும்போது வாழ்க்கையில் இன்றைக்கி அந்த காலத்தில் பார்க்கும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவு முறை இருக்கும். கணவனோட வார்த்தையை ஒரு பசங்க கூட மீற மாட்டாங்க. அதே சமயத்தில் கணவனும் ரொம்ப மனைவி அடிமை நடத்தாமல் அன்பாக நடத்துவாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது நாற்பது வருஷத்துக்கு முன்பாக பார்க்கும்போது ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவிக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு குழந்தைங்க, அதிகபட்சம் பத்து குழந்தைங்க இருப்பாங்க. இப்படியா குடும்ப உறவுகள் அதிகமாக இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு ஒரு மனமகிழ்ச்சியான சொல்லி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்பொழுது ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு அப்பாடான்னு ஆகுதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்க்கும்பொழுது பெண்கள் எல்லா விஷயத்திலும் முன்னேறிட்டு வராங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம் தான். படிப்புலேயே ஆகட்டும், வேலை வாய்ப்புல எல்லாம் வராங்க. ஆனால் இப்போ அவங்க முன்னேறி வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்களுக்கு இணையாக நம்ம வந்துட்டோன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் நமக்குள்ள இந்த உளவியல் பிரச்சனை, சைக்காலஜி பிரச்சனை வரும்பொழுது அவங்களுக்கு என்னென்னா ஈகோ பிரச்சனை தான். அதாவது நீயா நானா அப்படின்ற போட்டியில் தான் இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் சிதைஞ்சு போகுதுன்னு சொல்லி பார்க்கணும். நிறைய போதைக்கு அடிமையாகிறதுக்கும் மனச்சிதைவு நோய் ஏற்படுறதுக்கும் இந்த காரியம் முக்கியமாக இருக்குது. அதிகமாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நம்ம எல்லா பெண்களையும் குறை சொல்லிட முடியாது. சில ஆண்கள் பார்க்கும் பொழுது இவங்கெல்லாம் மனுஷனா அப்படின்னு நடந்துக்கிற அளவுக்குலாம் இன்றைக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக அதிகமாக வந்து மது பழக்கம், சிகரெட் குடிக்கிறது, வேண்டாத பெண்கள்கிட்ட தொடர்பு, இந்த மாதிரி வந்துட்டு அவங்க வந்து மனைவி கிட்ட சத்தம் போடும் பொழுது அதில் என்ன நியாயம் இருக்க போகுது? இது அம்மா வீட்லேயும் சொல்ல முடியாமல் ச வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு பெண்கள் இதனால அதிகமாக மன உளைச்சல் அடைகிறாங்க. ஆண்களுக்கு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு சரியான மகிழ்ச்சியான திருப்தியான தாம்பத்தியம் இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு அந்த டொஃபாமின்னு சொல்லக்கூடிய செரட்டோனியம் சரியாக சுரக்காதனால ஆண்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனை வருது. பெண்களுக்கும் அப்படி தான். பெண்களுக்கும் அந்த உடல் ரீதியாக தாம்பத்திய சுகம் இல்லாத பட்சத்தில், முறையான தாம்பத்தியம் அடிக்கடி நடக்காத பட்சத்தில், மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை அப்படி நடக்கும் பொழுது என்னென்னா அவங்களுக்கு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அது குறிச்சான ஒரு ஏக்கம், அது ஒரு அதிருப்தி இருக்கும். இது மிக நிமித்தமாக தான் தைராய்டு கிளாண்டு அதிகமாக பாதிக்கப்படுதுன்னு இன்றைக்கி நம்ம வந்து சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம். மனமகிழ்ச்சியாக ஒருத்தர் இருக்கும் பொழுது, எல்லா விதத்திலுமே ஹாப்பியாக இருக்கும் பொழுது, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பொழுது, நன்மையான காரியங்களை அவங்க மூளையில் சிந்திச்சு அதை மக்களுக்கு செய்யும் பொழுது, சமுதாயங்களுக்கு வந்து பார்க்கும்போது நன்மை செய்யும் பொழுது பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கும். சில அவங்களுக்கு பார்க்கும்போது பிச்சைக்காரங்க பார்க்குற பிச்சைக்காரங்களுக்கு எல்லாமே சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அதில் அவங்களுக்கு மன திருப்தி. இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நோயுமே வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னால் அவங்க பெரிய கோடீஸ்வரன் லட்சாதிபதி இருக்க மாட்டாங்க, சாதாரண மாத சம்பளக்காரராக இருப்பாங்க. ஆனால் பசியாற்றணும் அவங்களுக்கு, அவங்க பசியில் இருக்கிறாங்க, ஒரு பத்து பேருக்கு அது சாப்பாடு வாங்கி தரணும் பொழுது அவங்களுக்கு அதிகமாக நோயை என்ன காரணம்னா அதில் அவங்க மனமகிழ்ச்சி. அது மாதிரி பெண்கள் பார்க்கும்போது, நிறைய பெண்கள் பார்க்கும்பொழுது ஏழை குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கறது, சின்னதாக உதவி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அப்போ மனமகிழ்ச்சி குறையும் பொழுது அந்த உடல் ரீதியாக, இது வந்து மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியாக அந்த தாம்பத்திய சுகம் சரியில்லாத பட்சத்தில் அந்த செரட்டோனியம் டொஃபோமின் அப்படின்ற சுரப்பி பாதிக்கப்படுறதுனால இந்த தைராய்டு கிளாண்ட் பாதிக்கப்படுது. அப்போ இதுக்கு முக்கியமாக தைராய்டு கிளாண்ட் பாதிக்கப்படும் போது அடுத்தது கல்லீரல் பிரச்சனை. தைராய்டு பிரச்சனைக்கு மட்டும் மருந்து கொடுத்தீங்கன்னா அது குணமே ஆகாது, வருஷம் பூரா மருந்து சாப்பிட்டுருக்க வேண்டியதுதான். அது சித்த மருத்துவம் இருந்தாலும் சரி, நவீன மருத்துவம் இருந்தாலும் சரி, எந்த மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, அந்த மருந்து இருக்கும் பொழுது வெறும் தைராய்டுக்கு மட்டும் மருந்து கொடுக்காம அவங்கள விசாரித்து அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க என்ன பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைன்னு விசாரித்து அவங்க கல்லீரலுக்கும் தைராய்டுக்கும் தைராய்டு கிளாண்டு சரியாக வேலை செய்கிறதுக்கு, குறிப்பாக மிகை தைராய்டு இருந்தாக்கா சமநிலைப்படுத்துறதுக்கும், குறை தைராய்டு இருந்தாக்கா அது சமநிலைப்படுத்துறதுக்கும் மருந்து கொடுக்கும் பொழுது சித்த மருத்துவத்தில் வாழ்நாள் முழுக்கவும் மருந்து சாப்பிடுன்ற ஒரு முறையே கிடையாது சொல்லி பார்க்குறோம். அப்போ நான் சொன்ன மாதிரி மனமகிழ்ச்சி கொண்டான அந்த செரட்டோனியம் நல்லா சுரக்கிறதுக்கும், டொஃபமின் சுரப்பி நல்லா சுரக்கிறதுக்கும், மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனையை தீர்றதுக்கும் உண்டான ஆலோசனைகளை கொடுத்துட்டு அதுக்குண்டான மருந்துகளை கொடுத்துட்டு கல்லீரலுடைய செயல்திறனை மேம்பாடு கொடுத்துக்கும் பொழுது, ஏன்னா இன்றைக்கி உணவு முறைகளை பார்க்கும்போது இன்றைக்கி எண்பது சதவீதம் பேருக்கு நீங்கள் கல்லீரலை பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கும், சாதாரண ஃபேட்டி லிவர் இருக்கும். சிலவங்களுக்கு கிரேடு ஒன்று கிரேடு டூன்னு போகும். அப்போ அந்த கல்லீரலோட செயல்திறன் குறையிறனாலையும் இந்த தைராய்டு பிரச்சனை தைராய்டு கிளாண்டு பாதிக்கப்படுது. அப்போ தைராய்டுக்கும் தைராய்டு மிகை தைராய்டா, அதாவது ஹைப்போ தைராய்டா ஹைப்பர் தைராய்டா, கல்லீரல் பிரச்சனைக்கு மருந்து கொடுக்கும் பொழுது நிரந்தரமாக மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. நான் அடித்து சொல்கிறேங்க, மருந்து அந்த பரிசோதனை ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை முறைகளையும் அவங்கள சில காரியங்களை விசாரித்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கும் பொழுது குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு மாதத்தில் அவங்க எந்த மருந்து சாப்பிடாம அந்த தைராய்டு சமநிலைக்கு வந்துடும். சில உணவு முறைகள் இருக்குது, அது சில உணவை தவிர்க்கணும், சில உணவை சேர்த்துக்கணும். அப்போ நமக்கு யாருக்கு அதிகமாக இருக்குது, யாருக்கு குறைவாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகள் மாறும், வாழ்க்கை முறைகள் மாறும். இதை பயன்படுத்தும் பொழுது, இந்த மருந்துகளை பயன்படுத்தும் போது, இந்த ஆலோசனை ஆலோசனை நம்ம நமக்கு வந்து செவிசாச்சு இந்த ஆலோசனை கேட்கும் பொழுது என்ன ஆகும்னா, thyroid பிரச்சனைக்கு நிரந்தரமாக மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மனமகிழ்ச்சியான காரியங்களை கொடுக்கறதுக்கும் அவங்க தாம்பத்தியத்தை மேம்படுத்தி கொடுத்தாவே பல thyroid பிரச்சனைகள் பல வகைக்கு thyroid பிரச்சனை குணமாக இருக்குது. எந்த மருந்துகளே இல்லாமல் வெறும் ஆலோசனையில் அவங்க thyroid வந்து சமநிலைக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். பல வருடங்களாக இன்றைக்கி மருந்து இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். மருந்து தேவைப்படுறவங்களுக்கு, ஆலோசனை தேவைப்படுறவங்களுக்கு நம்ம அதை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக thyroid பிரச்சனை வந்து குணமாகணும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, எவ்வளவு நுணுக்கமான எவ்வளவு நூனதமான நோய்கள் இருந்தாலும் அது மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியதாக நம்ம சித்தர்கள் அற்புதமாக மருந்து எழுதி வச்சுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு முறை எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஆலோசனை கேட்டுக்கோங்க. மிகச்சிறந்த பலன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.